அனைவருக்கும் வணக்கம். நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். புல்லாங்குழல் நானே சொந்தமாக தயார் பண்ணுறேன். நான் மட்டும் இல்லை, எங்கள் ஃபாதர் செஞ்சுட்டு இருந்தாங்க. எங்கள் அப்பாவுக்கு ரெண்டு கண்ணும் தெரியாது. அப்பா இப்போ இல்லை. அவரது கலையை வந்து நான் மறக்கக்கூடாதுன்னு விட்டு விட்டு கொடுக்காம இந்த கலையை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா Carnatic flute, Hindustani flute, western flute எல்லாமே இருக்குது. பேசிக்கு கற்றுக்கிறதுக்கு முதற்கொண்டு கச்சேரி பண்ணுற வரைக்கும் நான் அந்த ஃப்ளூட் வச்சுருக்கேன். உங்களுக்கு யாருக்கு தேவைனாலும் என்னுடைய நம்பர் நான் தரேன். அந்த நம்பரில் நீங்கள் கேட்டு வாங்கிக்கிங்க. என்னுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா double nine six five triple nine one double nine. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளூட்டு நூறுரூபா முதல்ல இருந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் ஒரு ஃப்ளூட்டு நான் வச்சுருக்கேன். இதில் ஃப்ளூட்டில் வந்து பெருசு சிறுசுன்னு கணக்கு கிடையாது, சவுண்டுக்கு தான் ரேட்டு. அதுக்கு தான் வித்தியாசங்கள் உங்களுக்கு தெரியும். பாருங்கள்.